தமிழகத்தில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களை நிரப்புவதற்கான அஹ், கலந்தாய்வு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கான அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் அஹ், முடிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் ரெண்டு லட்சத்தி பதினோராயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ பே பண்ணியிருந்தாங்க. இவங்க தான் வந்து கவுன்சிலிங்கில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ மாணவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால இருபது பர்சன்ட் சீட்ஸை தேவைப்பட கல் தேவைப்படக்கூடிய கல்லூரிகள் அஹ், தேவைப்படக்கூடிய இடங்களுக்கு அதிகரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிப்பும் வெளியாயிருந்ததை நீங்கள் பார்த்தீங்க. ஆஹ் இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ரிசர்வேஷனுக்கான கவுன்சிலிங் நடந்தது. ஸ்போர்ட்ஸ் மேன், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கான counselling, persons with disability, N C C, இந்த மாதிரியான கவுன்சிலிங் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அது நடந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் மே மாதம் கடைசியில் வந்து அந்த கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஜென்ரல் கவுன்சிலிங் நடக்க போகுது. ஜென்ரல் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் அஹ், ரெண்டு ரவுண்டாக நடக்க போகுது. ரவுண்ட் ஒன் வந்து இன்னைக்கு ஆரம்பமாகுது. பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிச்சு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தொடர்ந்து நடைபெற போகுது. ஸோ இந்த கவுன்சிலிங்க்கு நீங்கள் தேவையான சர்டிஃபிகேட்ஸோட நேரடியாக காலேஜில் போய் அஹ், கலந்துக்க வேண்டியிருக்கும். காலேஜில் உங்களுக்கு ஒரு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய எந்த காலேஜில் சீட் கிடைக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு விருப்பமான காலேஜுக்கு முதல்ல போய் பாருங்கள். இது rank list அடிப்படையில் தான் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் போட்டிருக்கிறதுல எந்த கல்லூரியில் எந்த கோர்ஸுக்கு நல்ல ரேங்க் இருக்கோ அதில் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் வந்து உங்களுக்கு அஹ், ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கவுன்சிலிங்க்கு அப்புறம் ரவுண்ட் டூ கவுன்சிலிங், இதில் இருக்கக்கூடிய வேகன்சியை ஃபில் பண்ணுறதுக்காக ரவுண்ட் டூ கவுன்சிலிங் வந்து நடக்கும். அந்த ரவுண்ட் டூ கவுன்சிலிங்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை மூணாம் தேதியிலிருந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு ஃபஸ்ட் இயர்க்கான காலேஜ் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உங்களுடைய கவுன்சிலிங்கில் உங்களுக்கு இடம் கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தகவலை ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.